நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. ரோடு பாயிண்டில் அற்புதமான ஒரு இடம் வந்துருங்க. சூப்பரான ஒரு இடம். கமர்ஷியலுக்காகட்டும் இல்லை நம்மளோட ஓன் பர்பஸ்க்காகட்டும் இந்த மாதிரி பஸ் ரூட்டில் ஒரு இடம் கிடைக்காதுங்க. லேக்லேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டர் தூரங்க. 5 கிலோமீட்டர் தூரத்தில் சூப்பரான ஒரு இடம். நமக்கு வந்து 15 சென்ட் வந்துருக்குங்க. நல்ல காஃபி, மிளகு, சில்வர் உக்கு மரத்தோடங்க சூப்பரான ஒரு இடம். பார்க்குறதுக்கே பாருங்கள் பட்டை கிளப்புது அந்த மாதிரி ஒரு இடம். அதுவும் ரோடு பாயிண்டில் சூப்பரான ஒரு இடம். மிஸ் பண்ணிடாதீங்க. 15 சென்ட்டு பட்டிப்பாடி நடுவூருக்கு முன்னாடியே லேக்லேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டருங்க. சூப்பரான ஒரு இடம். நீங்கள் ரொம்ப தூரம் போனால் லேக்லேருந்து சேரூர் ஐஸ் வந்து லெஃப்ட்டு திரும்பினா அதுலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் ரோடு பாயிண்ட்லேயே அற்புதமான ஒரு இடம். அந்த இடத்த தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நல்லா சமமான இடம். இந்த பாறை குண்டுங்குழி இந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த இடத்த விட்டுறாதீங்க. சூப்பரான ஒரு இடம். 15 சென்ட்டு ரோடு பாயிண்டில், பஸ் ரோடு பாயிண்டில் அற்புதமாக லேக்லேருந்து கரெக்டாக 5.5 கிலோமீட்டர் தூரத்தில்ங்க. சூப்பரான ஒரு இடம். சென்டில் இருக்குங்க. 15 சென்ட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Okay, thank you.